எண்ணூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்காரு இல்ல என்டிக்கவும் மக்களும் வாக்கு முப்பத்தி லட்சம் ஓட்டு பெற்று தானே எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்று சின்னமும் அவங்களுக்கு நிறைய இல்லைங்க அவங்க சின்னம் பெற்றாங்க சந்தோஷம் எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க மகிழ்ச்சி நாங்க அதுல எந்த இடத்துலயுமே குறைத்து மதிப்பிடல அவர்கள் வந்து எங்களை குறைத்து மதிப்பிடுறாங்களே ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றாங்களே இந்த ரசிகர்கள் கூட்டம் தானே இன்று வந்து நகராட்சியில உறுப்பினரா இருக்கிறாரு புதுக்கோட்டை மாநகராட்சியில பர்வேஷன் ஒரு தோழர் உறுப்பினராக இருக்கிறார் வெற்றி பெற்று தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் தோழர்கள் வெற்றி பெற்று உறுப்பினர்களாக இருக்கிறாங்க மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறாங்க மிகப்பெரிய ஒரு புரட்சி நாங்க செய்து கொண்டிருக்கிறோம் எங்களை சிறுமைப்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வருது அப்ப ஆளுங்கட்சியிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு கொண்டு எங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்களா அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா நாங்க ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழ்